வா, எந்திரி, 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 எந்திரி. ஆ? எந்தி பச்சை மிளகாவே இல்லை. சரி. டைலா, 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 டும்மு.
தெரியல, அந்த போகுது. இந்தா.
நேரடியாக சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தண்ணியை குடிச்சுப்பாங்க. தண்ணியை குடிச்சிட்டு கட் பண்ணிப்பாங்க. நம்ம டாஸ்கே இதுதான். நேரடியாக விட்டுட்டு மூணு பச்சை மிளகா இருக்குது.
தள்ளு.
தெரியலடா.
நீ பண்ண, நீ பண்ண, அடுத்தவங்க சொல்லக்கூடாது.
டைலா, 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 டும்மு.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. தாங்க முடியல காரம். இது என்னோட புது முயற்சி. எல்லாத்தையும் விழுங்கியே ஆகணும், புரியுதுங்களா? இது வந்து சும்மா சொல்ல முடியாது. இப்போ வந்து காரம் தாங்க முடியல. வீடியோனா என்ன பண்ணலாம்? எடிட் பண்ணிக்கலாம், கடிச்சிட்டு துப்பிக்கலாம். இது அப்படி கிடையாது. உங்கள் முன்னாடி தான் நிற்கிறேன். டாஸ்க்கு இதுதான் டாஸ்க்கு, புரியுதுங்களா? அதனால் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டு காமிக்கிறேன். 3 பச்சை மிளகா சாப்பிட்டே ஆகணும். சாப்பிட்றது சாப்பிட்றது தான். எந்த காரணத்துலையும் டாஸ்க்கு ரத்து செய்யப்படுறது இல்லை. தண்ணி குடிக்கல, ஒன்றும் பண்ணல. உங்களுக்கு நேராக தான் நிற்கிறேன். தண்ணிக்கு நீ ஒன்றுமே குடிக்கல, வேற தாங்க முடியல. ஓ, தாங்க முடியல. ஒரே லைக் போடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாங்க முடியல. ரொம்ப நாள் ஆசை வீடியோ டாஸ்கில் போடணுன்னு. நாளைக்கு இதே மாதிரி டைரக்ட் டாஸ்க், சும்மா வந்து எடிட் பண்ணி காமிக்கிறது இல்லை. ஒன்றுமே பண்ண முடியாது. தாங்க முடியல.
என்னாச்சு, சாப்பிட்டாச்சா?
என்னன்னு பாரு.
பேச்சே வரல. யாரும் ட்ரை பண்ணாங்க, மூஞ்சில வேர்க்க ஆரம்பிச்சிட்டு. காதெல்லாம் கிளிய ஆரம்பிச்சிட்டுங்க. எம்மா டாஸ்க் வந்து காது ரெண்டு புகை வருது.
என்ன
என்னவா தண்ணி எடுத்துருவா, வாங்க முடியல. ஐயையோ இந்த காதுலாம்.
கவிப்பிரியன்
என்னம்மா
உங்களை சீக்கிரமா சாப்பிட வர்றோம்.
சீக்கிரம் சாப்பிடணுமா? இதை பாருங்க,
நல்லா உத்து பார்த்து படி.
நல்லா பாருங்க. மொத்தம் 3 இருக்கா? 3 வாயில் வைக்கணும், அவ்வளோதானே. முன்னாடி தின்னது பயங்கர காரமாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன், மொத்தத்தையும் சாப்பிட்றேன். ஓகேவா? Live task. Gayathri கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் கொடு.
சரி, ஃபர்ஸ்ட் அதுல என்ன படி எழுதி வருதுன்னு ஃபர்ஸ்ட் படி உத்து பார்த்து. அதுல என்னமோ யோக்கியமா அப்படி இப்படின்னு தான் என்னமோ வந்திருக்கு.
இப்போ நான் கரெக்டாக இருக்கணா? நீ படி. கரெக்டாக இருக்கணா? உங்களுக்கு நேராகவே திங்கிறேன். இதை பாருங்க, டாஸ்க்குன்னா இதான் டாஸ்க்கு. கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சிக்கிறேன்.
நீ என்ன யோக்கியமா ஆழ்ந்த
ம்
நீ என்ன யோக்கியமா ஆழ்ந்த அனுதாபங்கள். கவிப்பிரியன் சாப்பாடு சாப்பிடு சீக்கிரமா. கண்ணன் ஜி கண்ணன்.
ம்
குட்டை
Thank you.
வயித்தால போவாங்க.
முடியல, நன்றி. என்னம்மா
கண்ணன்னு ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. இங்க வந்துரு, முன்னாடி வந்துரு.
என்ன இருக்கு?
ரெண்டு லைக்கு தான், ஆனால் மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
வயித்தால வந்துடும் ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. கண்ணன்.
பச்சை மிளகா டாஸ்க் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். பச்சை மிளகா டாஸ்க்கு வந்து சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரி காலையில் வயிற்றால போனாலும் போனது தான். ஆனால் என்னன்னா எரியுது, போட்டு யாரோ சுரண்டுற மாதிரி இருக்கு. காது ரெண்டு கடுக்குது, தாங்க முடியல. தயவு செஞ்சு சொல்ல, இந்த பச்சை மிளகா டாஸ்க்கு செய்கிறாங்களே அது உண்மையிலே கஷ்டங்க. நாக்கெல்லாம் எரியுது, பயங்கரமாக எரியுது.
படி இங்கிலீஷ் வேற என்ன சூத்துல என்ன தாய் தாய் வழி இன்னொன்று போட்டிருக்கான் என்னன்னு.
லூசு தாயலின்னு போட்டிருக்கீங்களா? நல்லது தான். நான் என்ன சொல்கிறேன், லூசு தாயலின்னு போடுறதெல்லாம் கரெக்டு தான். சூத்துல ஊடு லூசு தாயலிங்கெல்லாம் கரெக்டு. அதாவது நெட்டில் மீடியாவில் வந்து தப்பாக பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்மளாம் பேசுறதில்ல. ஏன்னா நான்லாம் கிராமம்தான், சுத்தமான கிராமம். கிராமம்னா மற்றவங்க மாதிரி பேச தெரியாமல் இல்லை, அருமையாக பேசுவேன். இருக்கிற உலகத்தில் உள்ள அனைத்து விதமான கெட்ட வார்த்தைகளும் எனக்கு தெரியும், புரியுதுங்களா? அதனால் பார்க்க பிடிக்கலையா ஒதுக்கி போயிருங்க, அதுதான் நல்லது. பார்க்க பிடிக்கல அப்படின்னா ஒதுங்கி போயிருங்க, அதான் நல்லது. உண்மையிலே இருக்கிற நல்லது என்ன தெரியுமா? ஈஸி. என்ன தெரியுமா? அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது. ஒரு செய்த வேலைக்கு நம்ம இன்னொருத்தனுக்கு ஐடியா கொடுக்க தான் தெரியுமே ஒழிய, இந்த தமிழ்நாடு ஏன் இந்தியா ஏன் முன்னேறாம கிடக்குன்னா ஒரே ஒரு காரணம் தான், அடுத்தவனுக்கு வக்காலத்து வாங்கினது, வியாக்கியானம் பேசுறது, என்ன நீ செய்யறது தப்புன்னு சொல்றது தான். ஒரு நிமிஷம் செஞ்சு பாருங்களேன். என்ன நான் லூசு தாயலியாகவே இருந்துட்டு போகிறேன், நம்ம என்ன தாயலின்னு பார்க்கணும். இப்போ நான் வந்து டாஸ்க்கு பண்ணுறேன், வீடியோ போடுறேன், ஏதோ ஒரு சிந்தனையில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது என்னுடைய விஷயம். நீங்கள் வந்து உண்மையிலேயே அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. நீ என்ன செஞ்சிருக்கீங்க நம்ம சேனலுக்குன்னு? ஏதாவது செஞ்சேன், நான் இதை செஞ்சேன் உன் சேனலுக்குன்ட்டு, அதனால் நான் உன்னை திட்டுறேன்னா ஓகே, சரி ஓகே, அடையாண்டா செய்யறவன் திட்டுறான்டான்ட்டு போயிடலாம். ஆனால் ஒன்றும் இல்லாமலாம் பண்ணக்கூடாதுங்க. அது தப்பு, அது மிகப்பெரிய தவறு. ஒருத்தனை வந்து பேசக்கூடாது, அது மாதிரி பேசக்கூடாது. அடுத்தவனை பேசுறதுக்கான உரிமை நமக்கு கிடையாது. நான் யோக்கியன்னு சொல்லிக்கலாம், நான் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், என்னை நான் உயர்த்திக்கலாம், என்னை நான் தாழ்த்திக்கலாம், என்னை என்ன வேணாலும் நானே என்னை நான் சித்திரவதைப்படுத்திக்கலாம். ஆனால் அடுத்தவனை சொல்லக்கூடாது. அதுக்கான உரிமை நமக்கு கிடையாது, நமக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சும்மா செல்லு முன்னாடி உக்காந்துக்கிறோம், அவரும் செல்லுக்குள்ளே தானே இருக்கிறாரு, கையை நீட்டி இப்படி வெளியில் வந்தால் நம்மளை குத்த போகிறாருன்னு நினச்சி பண்ணக்கூடாது. நாம் போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி கடவுள் கையில் இருக்குது. நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் என்னென்னா கடவுளுக்கு கீழே தான் இயங்கிட்டு இருக்கோம்.
ம். விட்டுட்டு அடுத்து என்ன போட்டிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் கேட்டு வள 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 வளன்னு.
ஆமாம். அடுத்து என்ன போட்டிருக்காங்க? அதே காமா இதில் தாண்டா நிற்கிது காயத்ரி, அதே கமாண்டில் தான் நிற்கிது. நன்றி நன்றி நன்றி, thank you.